அனைவருக்கும் வணக்கம். நான் புதுச்சேரி மோகன்ராஜ் பேசுகிறேன். இப்போ நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி உள் விளையாட்டு அரங்கம். இது வந்து புதுச்சேரியில் உப்பளத்தில் அமைந்துள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து நடைப்பயிற்சி மேற்கொள்வாங்க. அதே போல் வெளி மாநிலத்தில் வந்து போட்டிகள்லேயும் வந்து பங்கேற்பாங்க. இங்கே வந்து கழிப்பறை வசதின்னு பார்த்தீங்கன்னா ஒழுங்கற்ற நிலையில் இருக்குது. அதை வந்து பராமரிக்காமல் இருக்குது. வசதி இருந்துமே இதில் வந்து மக்களால் பயன்படுத்த முடியாத நிலை வந்து இங்கே அவல நிலையாக காணப்படுது. பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே நுழைய முடியாது. ஒயர்லேருந்து எல்லாமே அறுந்து கிடக்கும். அதே போல் அதிகப்படியான துர்நாற்றம் வீசுகிற வகையில் இருக்குது. ஒயர்னா பாருங்க, கனெக்ஷனே சரியில்லை. உண்மையிலே உள்ள செல்ல முடியல. இது ஆண்களுக்காக வச்சிருக்காங்க, அருகாமையில பெண்களுக்கும் இருக்குது. ஆனா வசதி இருந்தும் இதனை பயன்படுத்த இயலவில்லை. பார்த்தீங்கன்னா மூணு டேங்க் வசதியும் இருக்குது. பட் உள்ள வந்து தண்ணீரும் சரியா வரத்து கிடையாது. பராமரிப்பு இல்லை. செடினா வளர்ந்துருக்கு பாருங்க. அதனால பொதுமக்களுக்கு வசதியாக அமையும் வகையில இங்க கழிப்பறை அமைக்கிற மாதிரி அங்கேயும் வந்து அமைச்சா வசதியாக இருக்கும். அதாவது அந்த புறம் சொல்றேன். ஏன்னா இது உள்ள வந்து வெளி மாநிலத்துல வந்து போட்டி கலந்துக்கிறாங்கன்னா அங்க வந்து தனியா வந்து கழிப்பறை வைத்து இருக்காங்க. பட் இங்க வந்து பொதுமக்கள் வந்து உள்ள செல்றதுக்கு எப்பயாவது ஒரு போட்டி நடந்தா வந்து பார்வையாளராக செல்ல இயலும். ஆனா அது அதிகப்படியான நேரம் வந்து பூட்டி தான் காணப்படும். அதனால பெரும்பாலும் மக்கள் வந்து இவ்வாறு இருக்க கழிப்பறையை தான் பயன்படுத்தும் நிலை வந்து தள்ளப்படுறாங்க. அதனால இங்க வந்து இதை பராமரிக்கணும். அங்க வந்து புதுசா வந்து கட்டினா நல்லா இருக்கும், மக்களுக்கும் வந்து பயனுள்ள வகையில் அமையும். அதனால புதுச்சேரி அரசு வந்து போர்க்கால அடிவட அடிப்படையில் வந்து நடவடிக்கை எடுத்து இதனை வந்து சீர் செய்ய வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுமக்கள் சார்பாகவும்.
மேலும் இக்கோரிக்கையினை பொதுமக்கள் சார்பாகவும் நான் வைக்கிறேன்.